Brain talent mapping coaching and consulting service பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, ஹோட்டல் செவேரியில் ஹோம் ஆண்டர்பிரினர் அவார்டில் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். அதில் ஷார்ட் ஆகி என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் எனக்கு ஜட்ஜாக வந்தவங்க கேட்ட சில கொஷின் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப அழகான கொஷின் கேட்டாங்க. எப்படி இந்த பிஸ்னஸை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க, ரொம்ப யூனிக்காக இருக்குன்னு. ஆக்சுவலாக வந்து என்னோட பேக்ரவுண்ட், நான் அக்யூபஞ்சர், ஹோமியோபதி, பர்மா கன்சல்டன்ட். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொஃபஷனில் இருந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு பிரைன் மேப்பிங் கன்சல்டண்ட்டாக மாறி இருக்கேன். அது ஹோம் ஆண்டர்பிரனராக இருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், எனக்கு என்னுடைய பிஸ்னஸ் எனக்கு கொடுத்த வெற்றி தான். என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸியானது. உங்களுடைய பத்து விரல்களை நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாக்ட் ஸ்ட்ரென்த் என்ன, ஏரியா ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, உங்களுக்கான த்ரெட் என்னன்றதை நாங்கள் அறிவியல் பூர்வமாக சொல்லுவோம். இது வந்து ஒரு